அனைவருக்கும் வணக்கம். வரப்போகிற 7ஆம் தேதி சனிக்கிழமை விநாயக சதுர்த்தியை நம்ம கோலாகலமாக கொண்டாட போகிறோம். அதற்கு முன்னாடி அதை வழிபடும் முறை, விநாயகருடைய வகைகள், அந்த நாள் அன்னைக்கு நடக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள், செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, விநாயக சதுர்த்தி அன்னைக்கு ஏன் சந்திரனை வழிபடக்கூடாது, அப்படி வழிபட்டால் தெரியாமல் தற்செயலாக சந்திரனை பார்க்க நேரிட்டால் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம், அந்த பாவத்திலிருந்து வெளிவர நாம் செய்ய வேண்டியவை, அது மட்டும் இல்லாமல் நம்ம சொற்பொழிவாளர்கள் சொன்ன சில கருத்துக்களில் உள்ள முரண்பாடுகள், அதை பற்றியும் நம்ம விவாதிக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போலாமா? இதுவரைக்கும் ஓம்கார் ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கண்டிப்பாக செய்துக்கோங்க. ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லி கூட பாடுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா அந்த ஒரு கலா ஓம் கம் கணபதியே நமகாங்கிற இந்த சின்ன மந்திரம் போரும். மக்களை குழப்பக்கூடிய வகையில தேச மங்கையர்க்கரசி அவர்கள் அவருடைய பதிவுல சொல்லிருக்கிறது என்ன, விநாயகருக்கு உபயோகப்படுத்தக்கூடாத ஒரு இலை இருக்கு. அது என்ன? வெள்ளிக்கிழமை சதுர்த்தி ஆரம்பிக்கிறதுன்னா அன்னையிலேருந்தே சந்திரனை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்படி நான் தெரியாம பார்த்துட்டேன், என்ன பண்றது அப்படின்னா, கிருஷ்ணருக்கு ஒண்ணுமே புரியல, நான் எங்க அப்படியெல்லாம் பண்ணினேன், அவர் பகவான், அவர் பரம்பொருள், அவர் அப்படி பண்ணுவாரா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கலாம். ஆனா அது இல்லாம அவர் மேல பழிச்சொல் விழருது. கல்வி, அறிவு, ஞானம், செல்வம் அனைத்திற்கும் அதிபதி. எந்த பூஜை புனஸ்காரம் செய்தாலும் முதல் கடவுளாக கும்பிடத்தகுந்த, கும்பிட வேண்டிய ஒரு கீர்த்தி பெற்ற ஒரு கடவுள் யாரு அப்படின்னா அது கண்டிப்பா விநாயகர் தான். விநாயகர் அப்படின்னா வீணா இதற்கு மேல் எதுவுமே இல்லை என்பது பொருள். நாயகர் என்றால் அதை ஆளுபவர். சோ விநாயகர் அப்படின்னா இவருக்கு மேல எந்த கடவுளும் இல்லை அப்படிதான் சொல்லணும். கணங்களுக்கு அதிபதிங்கிறனால கணபதின்னு கும்பிடுறோம். ஆர் அப்படிங்கிற பன்மை விகுதி இவருக்கு பின்னாடி சேர்றது அம்மா அப்பாவையே கடவுளாக கும்பிட்டதன் காரணமாக இவருக்கு பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு மரியாதை சொல்லும் உண்டு. இப்படி பல வகையில போற்றக்கூடிய அந்த விநாயகர் பிறந்த தினமான பத்ரபாத மாதம் சதுர்த்தி திதியில நம்ம என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, ஏன் அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான கதையும் முதல்ல நான் சொல்லிடுறேன். விநாயக பெருமான் மூஷிக வாகனத்துல போய்கிட்டு இருக்கும்போது சந்திரதேவன் அவரை பார்க்கிறார். மூஷிக வாகனம் அசைஞ்சு அசைஞ்சு போறது. அதுல யானை தலையோட பானை வயிறோட ஒருத்தர் உட்கார்ந்துட்டு போறார். எதை பார்த்தாலும் பயப்படக்கூடிய இந்த மூஷிகன் அவர் என்ன பண்றார், பயந்து போகும்போது விநாயகர் கீழே விழுந்துடுறாராம்.
அதை பார்த்த உடனே பயங்கர எக்களிப்பு சந்திரனுக்கு. தன்னுடைய அழகின் மேல பயங்கரமான அதீத பிரியம், ஒரு அகங்காரம் ஜாஸ்தியா இருந்ததால நம்ம விநாயகரை பார்த்து சிரிச்சுடுறார். பயங்கர கோபம் வந்துடுறது விநாயகருக்கு. உடனே சாபத்தை இந்தா பிடிச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்கிறார். என்ன சாபம் தெரியுமா? உன்னை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள் எந்த விதமான பாவங்களையும் செய்யலேனாலும் அவர்கள் குற்றவாளியாக நிறுத்தப்படுவார்கள், இல்லைன்னா பழிச்சொல்லை ஏற்க வேண்டிய கட்டாயம் வரும்னு. ஐயோ நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுடுங்கன்னு சொல்லிட்டு அவர் மேல தவம் இருக்க ஆரம்பிச்சுடுறார். பிள்ளையார்ட்டேந்து சாப விமோச்சனம் கிடைக்கிறதுக்காக சந்திரன் தபஸ் இருக்க ஆரம்பிச்சுடுறார். அதற்கு அவன் பாவமே போனா போறதுன்னு சொல்லிட்டு சுவாமி வந்து அவருக்கு அனுகிரகம் புரிஞ்சு மொத்த சாபத்தையும் விட்ராலாம் பண்ண முடியாது. அதனால விநாயக சதுர்த்தி அன்னைக்கு உன்னை பார்ப்பவர்களுக்கு அந்த பழி சொல் கண்டிப்பாக போய் சேரும், அந்த பாபத்தை அவர்கள் ஏற்க வேண்டி வரும். அதாவது தேய்பிறை வளர்பிறை சதுர்த்திக்கெல்லாம் உன்னை தாராளமாக கும்பிடலாம். விநாயக சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் கண்டிப்பாக சந்திர தரிசனம் பார்க்க கூடாது. வெள்ளிக்கிழமை சதுர்த்தி ஆரம்பிக்கிறதுன்னா அன்னையிலேருந்தே சந்திரனை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்படி நான் தெரியாம பார்த்துட்டேன், என்ன பண்றது அப்படின்னா மறக்காம மந்திரத்தை உச்சரிக்கணும்.
இந்த சிம்ஹ பிரசேனாமவாதி சிம்ஹோ ஜாம்பவதஹத சுகுமாரகாமரோதிஸ்தவா ஹேஷா ஸ்மயந்தகः.
கணபதி சதுர்த்தி அன்னைக்கு தெரியாம சந்திரனை பார்த்துட்டோமானா பழிபாவத்துக்கு ஆளாயிடுவோம். அப்படி இருக்கிறவர்கள் பார்த்துட்டேனே இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறவங்க நான் முதல்ல சொன்ன அந்த மந்திரத்தையோ அல்லது இந்த கதையையோ கண்டிப்பாக கேட்கணும். இந்த கதை என்ன அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். சத்ராஜிதன் அப்படிங்கிற ஒரு அரசன், அவனுக்கு பிரசேனன் அப்படிங்கிற ஒரு தம்பியும் இருக்கான். இந்த சத்ராஜிதன் மிகப்பெரிய பக்தன் சூரிய நாராயணருக்கு. சூரியனை அப்படி வழிபடுவான் தினமும். அவர் இவனுடைய பக்திக்கு மெச்சி இவனுக்கு சியமந்தக ரத்தினத்தை கொடுக்கிறார். அப்படி ஒரு மணி இருக்கு. அந்த மணியை கையில கொடுத்துட்டு இது சகலமும் உனக்கு தரும், வாழ்க்கையில மிக சௌபாகியம் தரக்கூடியதை பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லிடுறார். இவர் அதை எப்பவுமே தன் கூடவே வச்சுட்டு இருப்பார். ஒரு நாளைக்கு துவாரகைக்கு கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக போறார் இந்த சத்ராஜிதன் அரசன். அங்க போனோடனே இந்த கல்லை பார்க்கிறார் கிருஷ்ணர். எனக்கு இதை தரையா அப்படின்னு கேட்கிறார். இவர் கொடுப்பரா? இவருடைய பிரீத்தமான சூரிய நாராயணர் கொடுத்ததை இவர் கொடுப்பரா? நான் அதெல்லாம் கொடுக்க முடியாது, சாரி, என்னை மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு சொல்லிடுறார். அப்படி சொல்லிட்டு தன்னுடைய நாட்டுக்கு வந்துடுறார். வந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு நாள் நான் போட்டுக்கிறேனேன்னு சொல்லி அவருடைய தம்பி பிரசேனன் என்ன பண்றான், வேட்டைக்கு போகும்போது இந்த கல்லை வாங்கிட்டு போறான். போன இடத்துல ஒரு சிங்கம் அவனை வேட்டையாடிடுறது, அவன் இறந்துடுறான். இதை பார்த்துட்டே வந்த ஜாம்பவான், எல்லாருக்கும் தெரியும் ஜாம்பவான்கிறது ராமாவதாரத்துல வந்த ஒரு கேரக்டர். அவர் வரார். பார்த்த உடனே இந்த சிங்கத்தை வதம் செய்து கீழே கிடக்கிற அந்த கல்லை எடுத்துட்டு போயிடுறார் தன்னுடைய குகைக்கு.
ஸோ இந்த பாவம் வந்து கிருஷ்ணனுடைய மேல விழுந்துடுறது. சத்ராஜிதன் என்ன சொல்றான், தனக்கு கல்லு வேணுங்கிறதுக்காக இந்த கிருஷ்ண பகவான் சும்மா இருக்காம என்னுடைய தம்பியை வதம் செய்து இவன் எடுத்துட்டு போயிட்டான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிவிடுறார். அவர் என்ன பண்றார், அடராமா தன்னுடைய அவதாரத்தையே அவர் சொல்லிக்கிறார், நான் இப்ப என்ன பண்ணுவேன், இந்த பழியிலேருந்து நான் தப்பிக்கணுமே அப்படின்னு சொன்னோன்னே நம்மளுடைய நாரதர் இருக்காரே, அவர் கரெக்டான நேரத்துக்கு அங்க வந்து சேர்ந்துடுறார். வந்துட்டு என்ன இவ்வளோ சோகமா இருக்குல்ல, இல்ல இல்ல இந்த மாதிரி ஒரு பழி வந்து என் மேல விழுந்திருக்கு, சத்ராஜிதன் இப்பதான் வந்து என்ன குற்றம் சொல்லிட்டு போறான் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்லை, பத்ரபாத சதுர்த்தி அன்னைக்கு நீங்க சந்திரனை தரிசனம் பண்ணிட்டேன், அதனால வந்த வினைதான் உங்களுக்கு வேண்டாத பழிச்சொல் வந்துடுத்து அப்படின்னு சொல்றான். இப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்கிறார். என்ன காரணம்னா, இப்படி ஒரு சந்தர்ப்பம் மக்களுக்கு வந்தா எப்படி மக்களை காப்பாத்துறது, அதற்கு தன்னையே அவர் ஒரு அவதார நோக்கமா பண்ணி இந்த சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கார் பகவான். அவர் மேலேயே பழி வருதுன்னா அப்ப நம்ம மேல வர்றதுக்கு எத்தனை நேரம் ஆகும் அப்படிங்கறதா அங்க கேள்வி. சோ அவருடைய மேல பழி வந்தனாலே அதை துடைக்கிறதுக்காக சம்பவம் நடந்த இடத்திற்கு அவர் போறார். அங்க போனோன்னே பிரசேனனும் அந்த சிங்கமும் இறந்து கிடக்கிறத பாக்குறார். பக்கத்திலேயே ஒரு கரடியினுடைய கால் தடத்தை பாக்குறார். கால் தடம் எங்க போறதோ அங்க போய் சேர்றார். அங்க பார்த்தா ஒரு பெரிய குகை இருக்கு. அங்கதான் ஜாம்பவானுடைய மகள் அந்த ரத்தினத்தை வச்சு உட்காண்டிருக்கா. ஜாம்பவதின்னு பேரு. அதை வச்சுட்டு உட்காண்டிருக்கா. அதை கேட்கிறார் கிருஷ்ணர். அவ உடனே அப்பாவை கூப்பிடுறா. ஜாம்பவான் வந்துட்டு, அதை எப்படி நீ கேட்கலாம், நான் கொண்டு வந்த பொருளை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் எதிர்க்கிறார். எதிர்த்து ரெண்டு பேருக்கும் பெரிய போரே நடக்கிறது. 28 நாள். யோசிச்சு பாருங்க, பெரிய போரே நடக்கிறது அந்த ஒரு மணிக்காக. கடைசியில ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய கடவுள் ஜெயிச்சுடுறார், மகாவிஷ்ணு. கிருஷ்ணர் ஜெயிச்சுடுறார். ஜெயிச்ச உடனே ஜாம்பவானுக்கு ரொம்ப சங்கடமாயிடுறது. உடனே கிருஷ்ணர் சொல்றார்,
என்னுடைய ராமாவதாரத்துல
உதவி செஞ்சவன் தான் நீ, நான் தான் ராமர், நான் தான் கிருஷ்ணன்னு சொல்லி அவருக்கு ராமாவதாரத்தை காமிக்கிறார் ஜாம்பவானுக்கு. அவர் ரொம்ப கை கூப்பிண்டு காலில் விழுந்து கும்பிட்டுடுறார். சுவாமி நீங்க தானா, தெரியாம நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் மகளையும் அவர்கிட்ட கொடுத்துடுறார். அந்த மணியோட சேர்த்து தன்னுடைய மகள் ஜாம்பவதியும் கொடுத்துடுறார். ஜாம்பவதியை அழைச்சுண்டு அந்த மணியை எடுத்துட்டு சத்ராஜிதன் கிட்ட போறார். போயிட்டு, இந்தா பாரு உன்னுடைய மணியை வச்சுக்கோ அப்படின்னு சொல்றார். அவனுக்கு எல்லாமே அப்ப புரிஞ்சுடுறது, நம்ம தப்பா ஒருத்தரை பழி சொல்லிட்டோம், என்னை மன்னிச்சிடுங்கோன்னு அவனும் மன்னிப்பு கேட்டு அவருக்கு வந்து சத்யபாமாவை கொடுத்துடுறார். வேற யாருமே கிடையாது, பூதேவி ஸ்ரீதேவி ரெண்டு பேரும் தான் சத்யபாமாவும் ருக்மணியுமா அவர்கிட்ட வந்து சேர்ந்தா அந்த அவதாரத்துல. ஸோ ரெண்டு பேரையும் திருமணம் பண்ணிக்கிறார். ஸோ இதுல இருந்து, இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒண்ணு, அந்த சதுர்த்தி, பத்ரபாத சதுர்த்தி இருக்கு இல்லையா, அன்னைக்கு நம்ம சந்திரனை பார்க்க கூடாதுங்கிறதும், அப்படி பார்த்துட்டோமானா ஒண்ணு நான் சொன்ன அந்த மந்திரத்தை சொல்லணும், இல்லைன்னா அந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து தான் இது. இந்த கதையை நீங்க கேட்கணும். கேட்டேன்னா அந்த பழிபாவத்திலிருந்து தப்பிச்சுடலாம். ஸோ சங்கடகர சதுர்த்தி வேற, இந்த விநாயக சதுர்த்திங்கிறது வேற. மற்ற சதுர்த்திகளுக்கும் விநாயக சதுர்த்திக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற சதுர்த்திகளை நம்ம கண்டிப்பா சந்திரனை தொழுதுட்டு இமீடியட்டா சுவாமியை பார்க்கணும். ஆனா விநாயக சதுர்த்தி அன்னைக்கு ஒரு காலம் சந்திரனை பார்க்க கூடாது. இதுதான் மிக முக்கிய வித்தியாசம். இதிலிருந்து உங்களுக்கு புரியறதா எதை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு? கணபதியில 32 வகையான கணபதிகள் உண்டு. பால கணபதி, தருண கணபதி, பக்தி கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, த்விஜ கணபதி, சித்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி, விக்ன கணபதி, க்ஷிப்ர கணபதி, ஹேரம்ப கணபதி, லக்ஷ்மி கணபதி, மகா கணபதி, விஜய கணபதி, நிருத்த கணபதி, ஊர்த்துவ கணபதி, ஏகாட்சர கணபதி, வர கணபதி, திரையாட்சர கணபதி,
க்ஷிப்ர பிரசாத கணபதி,
ஹரித்ரா கணபதி, ஏகதந்தி கணபதி, சிருஷ்டி கணபதி, உத்தண்ட கணபதி, ரணமோச்சன கணபதி, துண்டி கணபதி, துவிமுக கணபதி, மும்முக கணபதி, சிங்க கணபதி, யோக கணபதி, துர்கா கணபதி, சங்கடகர கணபதி. இத்தனை கணபதிகள் ஏன் அப்படின்னா ஒவ்வொரு பருவத்திலையும் வணங்க வேண்டிய கணபதியை உணர்த்துவதற்காக தான் இத்தனையும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பால கணபதினா அவருக்கு 4 விதமான கரங்கள் உண்டு. அந்த 4 கரங்கள்ல முக்கனிகளையும் இன்னொரு கையில கரும்பையும் வச்சுருப்பார். நம்ம குழந்தை பருவத்துல என்ன பண்ணுவோம், பாடம் படிக்கணும், அதன் மூலமா நம்மளுக்கு புத்திசாலித்தனம் வரும். அந்த புத்தியை உபயோகப்படுத்தி தேவையானவற்றை எடுத்து தேவையில்லாதவற்றை நம்ம விட்டுடணும். இப்ப நம்ம கரும்புல என்ன பண்ணுவோம், சாறை குடிச்சிட்டு சக்கையை துப்பிடுவோம். அதே மாதிரி தான் தேவையானவற்றை பிரித்தெடுத்து அன்னம் பாலையும் தண்ணியும் பிரிக்கிற மாதிரி தேவையானவற்றை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத நல்லது அல்லாதவற்றை நம்ம விட்டுடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் இந்த பாலகணபதி. அப்படி ஒவ்வொரு கணபதிக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இதுல இருக்கு. அதை நம்ம தனியா இன்னொரு பதிவுல பார்க்கலாம். விநாயகருடைய உருவமே ஒரு சூக்ஷமத்தை உள்ளடக்கியதுன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா ஒரு கொம்பு, 2 காதுகள், 3 கண்கள், 4 புஜங்கள், 5 கரங்கள், 6 அக்ஷரம். இப்படி அவரை எதுல சேர்த்துக்கலாம் அப்படின்னா அவர் ஒரு கலவந்த கலவைன்னு சொல்லலாம். அவரை ஆணாய், பெண்ணாய், அகிரிணியாய், உயர்திணையாய், விலங்காய், தேவனாய், இப்படி எல்லாமாவுமே அந்த உருவத்துல நம்ம பார்க்க முடியும். அப்படி ஒரு கலந்த கலவையா இருப்பார் விநாயகர். அதனாலதான் சின்ன குழந்தைகள்லேருந்து ஆரம்பிச்சு பெரியவா வரைக்கும் அவரை வச்சு கொண்டாடுறா. இன்னும் சொல்லப்போனா வட மாநிலங்கள்ல 10 நாள் உற்சவம் இது. ஆக்சுவலா 7ஆம் தேதி ஆரம்பிச்சதுன்னா 17ஆம் தேதி தான் விசர்ஜனம் பண்ணுவா. அதாவது கொண்டு போய் கரைக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய கொண்டாட்டமா கொண்டாடுறா கணபதியை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஆதாரமாய் இருக்கக்கூடிய முழு முதற்கடவுள், எதை எடுத்தாலும் துலங்கக்கூடியது, எல்லாத்தையும் அப்படி தவிடு பொடியாக்கிடுவார். அவருக்கு மிக எளிமையான மந்திரங்கள் போரும். பெரிய நம்ம அகவல் சொல்லலாம், அஷ்டோத்திரம் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். ஆனா ஓம் கம் கணபதியே நமகாங்கிற இந்த சின்ன மந்திரம் போரும், மொத்த சம்பத்தையும் நம்மளுக்கு கொடுத்துடுவார். எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து வச்சுடுவார். அவ்வளோ ஒரு முக்கியமான எளிமையான நமக்கு எல்லா சம்பத்துகளையும் வழங்கக்கூடிய அருமையான கடவுள் அவர்தான். இப்போ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அதற்கு முன்னாடி என்ன முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்யணும், அதனுடைய முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, விநாயகர் கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு மஞ்சளில் பிடிச்சு வச்சாலும், சந்தனத்தில் பிடிச்சு வச்சாலும், களிமண்ணில் பிடிச்சு வச்சாலும், இல்லைன்னா சாணத்தில் கூட பிடிச்சு வச்சாலும், இந்த சாதாரண பொருட்களில் பிடிச்சு வச்சா கூட விநாயகர் நமக்கு அருள் பாலிப்பார். அதுதான் உண்மை. அதே மாதிரி ஓரத்தில் விளையக்கூடிய இந்த அருகம்புல்லுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஏன் இந்த அருகம்புல் அப்படின்னு? ஒரு தடவை அனலாசுரன் ஒருத்தன் வந்து தேவர்களை ரொம்ப பாடாப்படுத்தின்னு இருந்தானாம். அவனை என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் விநாயகர்கிட்ட முறையிடவும் கவலையப்படாதுங்கன்னு சொல்லி அவனை எடுத்து அப்படியே விழுங்கிட்டாராம். வாய் வழியா உள்ள போய் அனலா தகிக்க ஆரம்பிச்சுட்டானாம். இவருக்கு எரிய ஆரம்பிச்சுடுத்து, என்ன பண்றதுன்னு தேவர்களெல்லாம் கங்கை, யமுனை, காவிரி தீர்த்தங்களை எல்லாம் கொண்டு வந்து கொட்டுறா. ஒன்றும் வேலைக்காகலை. அவருடைய தகப்பனார் வரார் சிவபெருமான். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு, ஒன்றும் இல்லை, அருகம்புல்லை எடுத்து அவனோட தலையில வைங்கோன்னு சொன்னாராம். உடனே சப்த ரிஷிகள் கொண்டு வந்து அவருடைய தலையிலேந்து வச்சு அவருக்கு மாலையை அணிவிச்சாலாம். உடனே மேலிருந்து கீழே வரைக்கும் அந்த சூடு தணிஞ்சு போயிடுதான் விநாயகருக்கு. அதிலிருந்து அவருக்கு அருகம்புல்னா ரொம்ப விசேஷம். அதனால ஓரத்துல விளையக்கூடிய, தெரு ஓரங்கள்ல விளையக்கூடிய அருகம்புல் அவருக்கு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி எருக்க மாலை, நிறைய பேர் இந்த ஊதா கலர்ல எருக்க மாலை போடுறா. ஆனா வெள்ளை கலர்ல போடுறது தான் ரொம்ப விசேஷம். ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப விசேஷம் வெள்ளை இருக்குல போடுறது. சரியா? அதே மாதிரி விசர்ஜனம் பண்றது. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, களிமண்ல, நான் சொன்னேன் இல்லையா, களிமண்ல போடலாம், சந்தனத்துல, இதுல எல்லாம் இருக்கலாம். ஆனா இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அது இந்த
அது ரீசைக்ளிங் பண்ணவே முடியாது.
ஆக்சுவலா அதை நம்ம சுழற்சி முறையில நாசமாக்க முடியாது. அது என்ன பண்ணிடும்னா, கரைச்சதுக்கு அப்புறமா மேலே மொதந்துட்டு திருப்பி அந்த தண்ணியில நம்மளுக்கே அடிச்சுன்னு வந்து நம்மளுடைய இயற்கை சூழ்நிலைகளை ரொம்பவே பாதிச்சுடுறது. சுற்றுப்புற சூழலை ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அதனால தயவு செஞ்சு அதுல பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல வாங்கி வைக்காதுங்கோ. அது நல்லதும் கிடையாது நமக்கு. நம்மளுடைய சுற்றுப்புறங்களை நம்மளே அதுல குடியிருக்கிறது எப்படி இருக்க முடியும் இல்லையா?
மாசுபடுத்தி
அதனால ஒரு காலம் அதை யூஸே பண்ணாதுங்கோ. களிமண்ல பிடிச்சு வச்சுங்கோ. ஒண்ணுமே முடியலையா மஞ்சள்ல பிடிச்சு விநாயகரை வைங்கோ, அவர் ஒண்ணுமே சொல்ல போறது இல்லை. அதுலயும் அவர் தான் குடியிருக்க போறார், அவர் தான் அருள் பாலிக்க போறார். விநாயகருக்கு உபயோகப்படுத்தக்கூடாத ஒரு இலை இருக்கு. அது என்ன தெரியுமா? துளசி இலை. ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அந்த கட்டுப்பாடு கூட அவர் வைக்கல. இந்த துளசி தான் இருக்குன்னா தாராளமா அர்ச்சனை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ கடவுளுக்கு அர்ச்சனை செய்யக்கூடாத சில பொருட்கள் எல்லாம் இருக்கு. அதை நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். விநாயகருக்கு துளசி யூஸ் பண்ணக்கூடாது, ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அழுகி போன, புழுக்கடித்த, நசிந்து போன பூக்களை எல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணக்கூடாது. அது விநாயகருக்கு மட்டும் இல்லை, எந்த கடவுளுக்குமே அது பண்ணக்கூடாது. அப்புறமா என்ன பிரசாதம் வைக்கலாம் அப்படின்னு கேட்டா, சாதாரண பொரிக்கடலை வச்சாலே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டுட்டா போதும், அவருக்கு ஹாப்பி. வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் நம்ம எப்பவுமே எல்லா பூஜைக்கும் யூஸ் பண்ணுறது தான். அது இல்லாமல் நான் பண்ணணும்னா அவருக்கு ரொம்ப பிடித்தது மோதகம். அதை பண்ணி வைங்கோ. சக்கரை பொங்கல் பண்ணுங்கோ. என்னெல்லாம் இனிப்பு வகைகள் முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. ஏன்னா இந்த குழந்தைகளை எப்படி எல்லாத்தையும் கடிச்சு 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 வைக்கிற மாதிரி தான் விநாயகருக்கு எல்லா விதமான விஷயத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதாவது அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற பொருட்கள் என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் வைக்கலாம் விநாயகருக்கு. ஸோ என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும்னா அது வச்ச சின்னதாக ஒரு 5 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு வாங்கி ஒரு நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது ஒன்று வச்சு, பொரிக்கடலை தான் இருக்குன்னு அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணினாலே அவருக்கு பரமானந்தப்பட்டுடுவர். விநாயகரை பொறுத்தளவுக்கு இந்தா பிடிச்சிக்கோ உனக்கு கேட்ட வரத்தையெல்லாம் சொல்லி கொடுத்துருவார் விநாயகர். அவ்வளோ எளிமையான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். பூஜை செய்ய வேண்டிய முக்கியமான அந்த தருணம் எது? இதுதான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டா. அப்படின்னா அவருடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோம். கண்டிப்பாக அது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அவருடைய திதி அன்னைக்கு எத்தனை நேரம் வரைக்கும் இருக்குன்னா 3:38 வரைக்கும் இருக்கு சனிக்கிழமை. ஸோ அதுக்குள்ள நம்ம கொண்டாடணும் அப்படின்னா 10:53 1:20 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கிறது. அந்த முகூர்த்த வேளையில அவருக்கான அர்ச்சனை, அபிஷேகம் பண்றதுனா பண்ணலாம், இல்லை அர்ச்சனை பண்ணிட்டு தாராளமா பாடல்கள் பாடிட்டு அவர் மேல அதெல்லாம் பண்ணிட்டு அஷ்டோத்திரம் சொல்லி, இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஓம் கம் கணபதியே நமகா அந்த 108 தடவை அதை சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு நைவேத்தியம் பண்ணா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவரோட ஹாப்பி பர்த்டே பாடிடுங்க. அவர் முடிஞ்சதுன்னா ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லி கூட பாடுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா அந்த ஒரு கலாச்சாரம் இப்போ உள்ள வந்திருக்கு. எல்லா குழந்தைகளுக்கும் அப்படி சொல்லி கொடுத்தாதான் ஈஸியா புரியறது. விநாயகரோட பர்த்டே எப்போமான்னு கேட்டால் தெரியாது, அவருக்கு ஹாப்பி பர்த்டே எப்போ கொண்டாடணும்னு கேட்டால் சொல்லிடும். அந்த அளவுக்கு இருக்கு இப்போ. அதனால அந்த நாள் அன்னைக்கு இந்த முகூர்த்த வேளையில நீங்க கொண்டாடலாம். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா கொண்டாடக்கூடாது, இது முக்கியமா. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, பகுத்தறிவாளர்கள் ஒரு பக்கம், நாத்திகர்கள் ஒரு பக்கம், நம்மளுடைய புராணங்களையும் அதில் வரக்கூடிய முரண்பாடுகளையும் சொல்லி நம்மளுடைய இந்து மதத்துல கலாச்சாரம் சிறஞ்சிருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இது சரியில்லைன்னு பல குறைபாடுகளை சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்துல மக்களை குழப்பக்கூடிய வகையில தேச மங்கையர்க்கரசி அவர்கள் அவருடைய பதிவுல சொல்லியிருக்கிறது என்னன்னா, சதுர்த்தி திதி 3:38 வரைக்கும் இருக்கு, ஆனா நீங்க சாயங்காலம் 6 மணிக்கு கூட கும்பிட்டுக்கலாம். அது மிக தவறு. ஒரு விஷயத்தை நம்ம இப்படிதான் பண்ணணும்னா அந்த காலகட்டத்துக்குள்ள அதை முடிக்கணும். இப்போ நீங்க ஒரு பர்த்டே கொண்டாடுற, எப்ப வேணுமா கொண்டாடலாம், அப்படியெல்லாம் கிடையாது. 27ஆம் நம்பர் பஸ்ல ஏறணும்னா அது எங்க போய் சேருமோ அங்கதான் போகும். 47 போனோம்னா அது 47 எங்க போய் டெஸ்டினேஷன் இருக்கோ அங்கதான் எத்தும். அது மாதிரி சதுர்த்தி திதி தான் விநாயகருக்கு உகந்ததுன்னா பஞ்சமி திதியில எப்படி நம்ம சதுர்த்தி அவருக்கு பர்த்டே கொண்டாடுவோம்? இன்னொன்னு, பர்த்டே கொண்டாடுறது மற்ற சதுர்த்தி எல்லாம் வேற, அவங்க சொல்றது மற்ற சதுர்த்திக்கெல்லாம் ஓகே, ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு அவங்க சொன்னது தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுல சந்திரனை பார்க்கறது மிக தவறு.
அந்த சந்தி வேளையில கும்பிடுறது மிக தவறு. ஏன்னா சதுர்த்தி திதி 3:38க்கே முடிஞ்சுடுறது. சூரியன் இருக்கும் போதே நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் விதி. அது எப்படி பஞ்சமியில போய் நம்ம விநாயகருக்கு சதுர்த்தியை கொண்டாடுறது? இது எனக்கு முரண்பாடா இருந்தது. இந்த பதிவில் அது தவறானதாக தோன்றியது. எதுக்கணுங்கிறதுக்காக எதுக்கலை இந்த விஷயத்தை. ஆனா மக்களை ஒரு விஷயத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் போது அது சின்ன தவறு கூட இருக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப உன்னிப்பா இந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் கவனிக்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அவ ஏன் இந்த பதிவில் இப்படி சொன்னாங்கிறது எனக்கு இதுவரைக்கும் தெரியல. ஆனாலும் நான் சொல்றது என்னன்னா, கொடுக்கிற விஷயத்தை மக்களிடத்தில் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும். உனக்கு ஈஸியா இருக்கா இதை நீ பண்ணிக்கோ, உனக்கு ஈஸியா இருக்கா நாளைக்கு கொண்டாடிக்கோ. கல்யாண முகூர்த்த வேலை 6லேருந்து 7:30னா அந்த நேரத்துல தான் தாலி கட்டணும் இல்லையா? நான் எப்ப வேணா தாலி கட்டிப்பேன்னு சொன்னா அது எப்படி? அப்புறம் எதுக்கு முகூர்த்தம் குறிக்கிறோம்? அதனால தயவு செய்து இனிமேலாவது மக்களை குழப்பாமல் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் சொல்லலாமே. சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு, அது இப்படிதான் இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். அதுக்கப்புறம் அவாவா பண்றான்னா பண்ணிக்கட்டும், தப்பில்லை. நீ பண்ணினா தப்பில்லைன்னு சொன்னோம்னா இந்த நேரத்துல பண்ணக்கூடியவர்கள் கூட இந்த நேரத்தை தவிர்த்து சாயங்காலமா வச்சுப்பா. அப்ப அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் குறையும் இல்லையா? அந்த ஒரு அக்கறையின் பேரில தான் இதை நான் சொல்றேன். அதனால ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், ஆன்மீகம் சார்ந்தவர்கள் ஒரு காலும் மக்களை திசை திருப்பாதீர்கள். அவர்கள் பாமரர்கள், அவர்களுக்கு பெருசா சாஸ்திரமோ சம்பிரதாயமோ எல்லாம் தெரியாது. நம் எது தெரிஞ்சு சொல்றோமோ இவங்களுக்கு தெரியும்னு ஒரு நம்பிக்கையில தான் அவ உங்களை பின்பற்றி வரான்னா அவர்களை குழப்ப வேண்டாமே. இன்னும் கொஞ்சம் கூட கவனமாக இருக்கலாமே இல்லையா? இந்த விநாயகர் சதுர்த்தி அனைவருக்கும் எல்லா நலனையும் வளனையும் பெற்று தந்து இதுவரை நிறைவேறாத தடங்கலாக இருந்த பல காரியங்கள் உடைபட்டு நல்ல தருணங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கட்டும்ங்கிற ஒரு வாழ்த்துக்களோட விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.